ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஸோ ஃபினாலே ஷூட் போயிட்டுருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சாண்ட்ராவோட சோசியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது சாண்ட்ராவா இல்லை சாண்ட்ரா வந்துட்டு அங்கேருந்து அப்டேட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கனியை பற்றி ஒரு விஷயமும் கனிக்காக ஒரு குறும்படத்தையும் போட்டிருக்காங்க. ஏன்னா கனி வந்துட்டு ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது சாண்ட்ரா கிட்ட ரெண்டு விஷயங்கள் பற்றி பேசியிருப்பாங்க. அந்த கிழவி அப்படி சொன்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் நம்ம எஃப்ஜே அவங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயத்தை வந்துட்டு அவங்க பேசியிருப்பாங்கள்ல, அந்த விஷயத்தையும் கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னென்னா அழகாக ஒரு குறும்படத்தை போட்டு என்ன சொன்னீங்களே, நான் ஆமாம் அந்த மாதிரி பண்ணிட்டேன்ட்டு, நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறும்படம் போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் அவங்க வாய்ஸை மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பட் நம்மளோட vlog சேனலில் கண்டிப்பாக வந்து டெய்லியும் நாங்கள் நானே மனைவி எல்லாருமே வருவோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சிவி ஃபேமிலி vlog description ஃபீலையும் இருக்குது, சரிங்களா? வந்துருங்க மறக்காமல். இப்போ என்னென்னா சாண்ட்ரா வந்து அதை அந்த குறும்படத்தில் ஸ்டார்டிங்கே வந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு ஆமாம் உங்களை வந்து ஓல்டு உமன் சொன்னாங்க, இம்பல்சிவாக உணர்ச்சாசப்பட்டு ஏதோ சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அஃபண்ட் ஆவீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா சொல்லலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க சாண்ட்ராக்கு அப்படின்ற மாதிரி போட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேசுகிற விஷயங்கள் வந்து அந்த வீடியோவில் காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு எது உங்களை அந்த வார்த்தை சொல்ல வச்சுது அப்படின்னு இந்த ரீஎன்ட்ரியில் வந்துட்டு நம்ம இவங்ககிட்ட பேசியிருப்பாங்க சாண்ட்ரா கிட்ட. அதை வந்து சொல்லிட்டு அப்போ நீங்கள் சொன்னது அப்படின்னு போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்துட்டு சாண்ட்ராவை பற்றி கனி வந்து விக்ரம் கிட்ட சொல்லுவாங்க. அப்படியே அவங்க நடந்து போகிறத பார்த்தா பேய் படத்தில் வந்து வீட்டிலலாம் வந்து ஒரு சில பேர் நடந்து போவாங்களே பேய் பிடிச்ச மாதிரி, அந்த மாதிரி சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அப்போ இது மட்டும் கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து இன்னொரு இடத்துல வந்துட்டு சர்க்காஸ்டிக் பிஹேவியர் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி சாண்ட்ராவை கலாய்க்கிறாங்க கனி அவர்கள். அப்புறம் மூன்றாவது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அழுது இந்த எல்லாமே ஓகே, பட் எதுக்கு அழுவுறாங்க? எல்லாமே ஓகே, பட் எதுக்கு அவங்க அழுகுறாங்க? அதே மாதிரி வந்துட்டு எனக்கு வந்து எதுவுமே வந்துட்டு அட்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க, ஒரு மனுஷனை மதிக்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி நைட்டு அழுது இருப்பாங்க. அதை வந்துட்டு இங்கே போட்டிருக்காங்க குறும்படமாக. இன்னொன்று என்னென்னா அவங்க வந்து அந்த பாத்திரம் தொலைக்கும் போது இவங்க போய் கேட்குறாங்க, அவங்க கிளியராக அதுக்கு வந்துட்டு ஆன்சரும் பண்ணுறாங்க. அப்படி ஆன்சர் பண்ணி அங்கே வந்துட்டு எல்லாரும் நம்புறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறீங்களே, இது தவறு இல்லையா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அங்கே கேட்டிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. ஸோ கனிக்கும் சாண்ட்ராக்கும் வந்துட்டு செம்மையாக வந்து வெளியில் முட்டிக்குது. உள்ளே வந்துட்டு நான் அந்த மாதிரி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பேசியிருப்பாங்க. ஸோ இங்கே வந்துட்டு இன்னுமே சாண்ட்ராக்கும் கனிக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்றது நல்லாவே தெரியுது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். சாண்ட்ரா கனி இவங்க ரெண்டு பேரில் உண்மையிலேயே யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.